නිලන්ත ජයවර්ධන පාස්කු දින ප්‍රහාරය සම්බන්ධයෙන් බරපතල මත අදහස් කරපු නිලධාරියෙක් කියලා අපි කිව්වා.
நிலந்த ஜெயவர்தன உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பாரிய கருத்துக்களை வெளியிட்ட உத்தியோகத்தர்கள் என நாங்கள் கூறினோம்.
නිලන්තට මොකද උනේ? නිලන්ත ගියා මෛත්‍රීපාල සිරිසේනව ආරක්ෂා කරන්න.
இறுதியில் என்ன நேர்ந்தது? நிலந்த மைத்ரிபாலவை பாதுகாத்தார்.
නිලන්ත ගියා ඊළඟ දේශපාලන අධිකාරිය රකින්න.
நிலந்த அடுத்த அரசியல் அதிகாரத்தை பாதுகாக்கச் சென்றார்.
නිලන්ත ජයවර්ධන අපි කියනවා, දැන් ඔබේ හෘද සාක්ෂියෙන් අහන්න, තාමත් එළියට දාපු නැති රහස් ඔබේ හදවතේ නැද්ද?
நிலந்த ஜெயவர்தன, உங்கள் மனசாட்சியிடம் கேளுங்கள். இன்னமும் வெளியில் வராத ரகசியங்கள் உங்களது மனதில் இல்லையா? இடம்பெற்ற சம்பவங்கள் உங்கள் மனதில் இல்லையா?
වෙච්ච සිදුවීම ඔබේ හදවතේ නැද්ද?
இன்னமும் நீங்கள் இல்லை என கூறுகின்றீர்களா?
තාමත් ඔබ කියනවද නැහැ කියලා?
மீண்டும் நீதிமன்றத்தை அவமதித்ததாக கூறி உங்களை உள்ளே அடைத்தார்.
ආපහු වෙන කන්ටෙම්ප්ට් දාලා අධිකරණය අපහාස කරා කියලා දාලා ඔබව හිරේට යවුවා.
தனிமைக்காக மைத்ரிபால வருவாரா?
මෛත්‍රීපාල සිරිසේන එනවද ඇත්ත තනියම?
இல்லாவிட்டால் கோட்டாபய ராஜபக்ச வருவாரா?
නැත්නම් ගෝඨාභය රාජපක්ෂ එනවද ඇත්ත තනියම?
இல்லாவிட்டால் தனிமைக்காக டிரான் அலஸ் வருவாரா?
නැත්නම් ටිරාන් අලස් එනවද ඇත්ත තනියම?
தகவல்களை மறைத்தமை மாத்திரமல்ல, சாட்சிகள் மறைக்கப்பட்டன, சாட்சியங்களை மாற்றின.
තොරතුරු වසන් කරා විතරක් නෙමෙයි, සාක්ෂි හැංගුවා, සාක්ෂි වෙනස් කරා.
இதன் சாபமே இன்று ஏற்பட்டுள்ளது.
මේක සාපයක් විදිහට ඇවිල්ලා.
அரசு உத்தியோகத்தர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும்.
හැබැයි රාජ්‍ය සේවකයෝ මේක තේරුම් ගන්න ඕන.
அனைத்து போலீஸ் அதிகாரிகளும் இந்த செய்தியை நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
සියලු තරාතිරම් වල ඉන්න පොලිස් නිලධාරීන් මේ පණිවිඩය හොඳට මතක තියාගන්න ඕන.
நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள்.
මතක තියාගන්න. නීතිය ක්‍රියාත්මක කරන්න. ඒ නිසා දේශපාලඥයන්ගේ පතුල් ලෙවකපා දේශපාලඥයන්ගේ බොක්කේ නැලවෙන්න හදන්න එපා.
அரசியல்வாதிகளின் பின்னால் செல்ல வேண்டாம். இறுதியில் அரசு உத்தியோகத்தர்களுக்கு தனித்தனியாக சிறைக்கு செல்ல வேண்டி ஏற்படும்.
කවුරු කොහොම තනි තනියම මේ රාජ්‍ය සේවකයන්ට කියලා.